வந்துட்டு இருக்கான்னு பார்த்துக்க.
சேட்டுக்குள்ளதான், அதுலதான் இருக்கேன்.
வருதான்னு பாரு.
இந்த
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் பேசுகிறது கேட்குதா இல்லை லைவ் வர்றது தெரியுதா என்னது கொஞ்சம் சொல்லுங்கள். தெளிவாக இருந்தால் சொல்லுங்கள். சுந்தரி தான் எனக்கு வந்து இன்றைக்கி கமாண்ட் படித்து சொல்ல வேண்டியிருக்கு, அதனால் பார்த்துக்க. திசை அமைப்பு லாக் செய்யப்பட்டுள்ளதுன்னு வருதுலையா எனக்கு எப்படி?
அந்த லைவ்ல இருந்து வருதான்னு தெரியல.
எப்படி? ஓகே ஓகே, நாங்கள் பேசுகிறது கேட்குன்னு நினைக்கிறேன். லைவ்ல முகம்லாம் கரெக்டாக தெரியும் அப்படிங்கிறத மட்டும் யாராச்சும் சொல்லுங்கள். சொன்னீங்கன்னா சிறப்பாக இருக்கும்.
அதுக்குள்ளாட்டியும் ஒரு லைக் வந்திருக்கு, நன்றி.
நன்றி வந்தவங்களுக்கு. கமெண்ட்ல கொஞ்சம் சொல்லுங்கள். சுந்தரி தான் பார்க்க வேண்டியா இருக்கும் கமெண்டெல்லாம். ஓகேவாயா?
ம்.
ஓகே ஓகே, எப்படி முகம்லாம் தெரியுதா? சுந்தரி தெரியுறாங்களா? நான் இப்போ முன்னாடி வர்றேன், தெரியுறேனா அப்படிங்கிறத மட்டும் சொல்லுங்கள். ஓகே,
ஏன் உங்களோட அந்த ஃபோன் என்னாச்சு?
ஏன் அதான் அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேனே.
கேட்டேன், என்ன எடுத்துக்கோங்க.
இந்த குடமுடா குடமுடான். ஓகே, 2 பேர் லைக் போட்டிருக்கீங்க. ஓகே, நாங்கள் தெளிவாக தெரியுறோமா அப்படிங்கிறத மட்டும் சொல்லுங்கள்.
ஆமா, பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதை ஃபர்ஸ்ட் சொல்லிருங்க. அடுத்து நம்ம மேலும் தொடர்ந்து பேசுவோம்.
தொடர்ந்து பேசலாம், அதுக்கு தான்
இன்னைக்கு பாகம் 3 பேசலாம் அப்படின்ட்டு முடிவெடுத்து வந்திருக்கிறோம்.
எப்படி பேச போகிறோம் அப்படிங்கிறது தெரியல.
அப்படிங்கிறதான் தெரியல, எந்த ஒரு முன்னேற்பாடும் இல்லை.
அது வழக்கமாக சொல்கிறது தான்
வழக்கமா சொல்றது இல்லை, அதுதான் உண்மையுமே. ஸோ நைட்டு எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க?
அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுங்கள். ஓகே, புத்தாண்டு
நாளைக்கு வேற புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு.
2025க்கு நம்ம பாய் சொல்லிட்டு நாளைக்கு 2026க்கு ஹாய் சொல்ல போகிறோம்.
பாய் சொல்லிட்டு
இன்னும் அது நாளை அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லை, இன்னும் ஒரு 2 மணி நேரம் தான்.
ஒருத்தர் தான் பார்த்துட்டு இருக்க மாதிரி காமிக்குது, லைக் மட்டும் சரசரன்னு வருது.
ஆனால் 3 லைக் மட்டும் ஓகே, நாங்கள் அதை தான் சார் தெரியுதா?
ஸோ எல்லாரும் ஃபேஸ் கரெக்டாக தெரியுதா, நாங்கள் கரெக்டாக தெரியுறோமா அப்படிங்கிறத சொல்லுங்க.
போய் நீ இது பண்ணிட்டு வாயா ஒரு தடவை.
தம்பி எந்திரிச்சிட்டா அந்த பார்ப்போம்.
ஆ ஓகே, இதுக்கு நேராக இருக்கு. இப்போ தம்பி பையன் வந்து இருக்கிறான், அதனால் அவனை வந்து ஆறுதல் படுத்த போயிருக்கிறாங்க.
ஓகே, தொடக்கமே சிறப்பாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். ஓகே, இப்போ நாங்கள் வந்து பேசுகிறது கேட்குதா அப்படிங்கிறத மட்டும் சொல்லுங்கள். தம்பி பையன் கொஞ்சம் முழிச்சிருக்கான், அதான் அது குடும்ப வாழ்க்கைன்னு வந்தோடனே இதெல்லாம் இருக்கும்ல. குடும்ப வாழ்க்கைன்னா இதெல்லாமே சேர்ந்தது தான் குடும்ப வாழ்க்கை. அங்கே வேணா என் செல்லு இருக்கு எடுத்துட்டாயா? டேபிளில் சார்ஜ் ஏறி இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, நாங்களா
அது அவர் வாயில ஃபீலிங்ல இருக்கும் போல. அந்த எங்க திருப்பி தூங்குறேன்.
தெரியல, எந்திரிக்கலாம் அவன் இன்னைக்கு கூட நைட்டு கூட அதுக்காண்டி கூட எந்திரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பார்க்கலாம். ஓகே, நம்ம குடும்ப வாழ்க்கையை பற்றி பேச தொடங்குவோம். யாராச்சும் இடையில வந்து கமெண்ட் சொல்லுவாங்க,
உனக்கு எப்படி ஏறிடுச்சு?
கமெண்ட் சொல்லுவாங்க அப்படின்னு நம்ம நம்பலாம். வேறு என்ன செய்கிறது, நம்பிக்கை தான் வாழ்க்கை.
ஆமா, நமக்கு யாராவது வீட்டுல செட் பண்றதுக்கு ஆள் இருந்தாங்கன்னா வச்சு செட் பண்ணிக்கலாம்.
நல்லாயிருக்கும் எனக்கும். அதுக்கு தான் நானும் செட் பண்ணதுக்கு தான் ஒரு ஆள் தேடி
அது நல்லா இவர் சொல்லுவாரு. மைக், என்னோட மைக் ஆஃப்ல இருக்கு, நான் ஆன் பண்ணிக்கிறேன். மெதுவாகவே பேசுவோம். இப்போ
வரேன். ஓகே, யாராச்சும் எங்களுக்கு முகம் மட்டும் எப்படி தெரியுது அப்படிங்கிறத மட்டும் சொல்லுங்கள், இல்லாட்டி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சேரை தள்ளி போடலாமா என்னன்னு.
யாராவது வந்து இந்த சேட் போட்டு இதில் பார்க்கலையா நீங்கள்?
நீ தான் பண்ணியிருக்க. ஓகே,
8 பேர் பார்த்துட்டு இருக்கிறீங்க. கிங் ஃபார் எவரா?
ஆ
புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
ஓகே, நன்றி நன்றி. நாங்கள் ரெண்டு பேரும் சரியாக தெரியுறோமா அப்படின்னு மட்டும் யாராச்சும் கமெண்ட் சொல்லுங்கள்.
வீடியோவில் கரெக்டாக தெரியுறோமா அப்படிங்கிறத சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து நிறைய மெசேஜ் வந்து படிக்க முடியுமா அப்படிங்கிறது தெரியல, அதையும் முன்னாடியே சொல்லிக்கிறோம். நீங்கள் வந்து குடும்ப வாழ்க்கை தொடர்பாக ஏதாச்சும் எங்கள்கிட்ட கேட்டிங்கன்னா, அப்படி இல்லாட்டி இடையில வந்து அப்பப்போ உங்களோட மெசேஜ்லாம் கண்டிப்பாக நாங்கள் படிப்போம்.
ஓகே, இப்போ நம்ம பேச போயிடலாம்.
நாய்ஸ் கேன்சலேஷன் செட் பண்ணி வைங்க. என்னோடதுலையா உங்களோடதுலையா தெரில.
குமரேசன் ஹாய் சொல்லியிருக்காப்புல.
<coughs> ஓகே. நம்ம பேசுறதெல்லாம் கேக்குதா?
ஓகே, என்னோடதுல தான் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன்.
சரியா தானே?
ஓகே.
என்னோடது பேசுறது கேக்குதா?
ம், கேக்குது கேக்குது.
சரி, ஓகே. இப்போ நம்ம தொடங்கிடலாம். ஓகே, நம்ம குடும்ப வாழ்க்கையில நம்ம ஏற்கனவே நம்ம
ஓகே, ஃப்ரேம்ல தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஓகே, மகிழ்ச்சி.
சிட்டிங் ப்ராப்பர்லி இன் ஃப்ரேம், உட்காருங்கன்னு சொல்லியிருக்கீங்களா இல்ல உட்காந்துருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்களான்னு தெரியல.
சரி, கரெக்ட். என்ன இங்கிலீஷ் எல்லாம் பின்னி பெடல் எடுக்கிற?
சரி,
சரி, இப்ப நாங்க வந்து விஎன் பொறக்கிறதுக்கு முன்னாடி ஆஸ்பத்திரிக்கு முடிச்சிருந்தோம்.
நினைக்கிறேன்.
ஆமா, ஆஸ்பத்திரி.
அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் வந்து நாங்க செஞ்சுட்டோம். அதை வந்து இப்போ அதுல அந்த விஷயத்துல இருந்து இப்போ தொடங்கலாம். எங்களோட பேபி ஷவர் வளைகாப்பு அந்த இன்சிடென்ட்ல இருந்து நாங்க சொல்ல போறோம்.
வளைகாப்பு அந்த விஷயம்
அது ஏன்னா அது சொல்ல மறந்தாச்சு.
அது மறந்தாச்சு. அப்படியே விடுபடுதல், சில சில விடுபடுதல்கள் இருக்குது.
ஆமா, ஏன்னா தொடர்ச்சியா சொல்லும் போது எது சொன்னோம் எது சொல்லல அந்த ஒரு இது இருக்கும். ஏன்னா ப்ரிப்ரேஷனே இல்லாம சொல்றோம்ல, அதனால.
அதான். ஓகே. அந்த வளகாப்புங்கிறத பொறுத்தளவுல சுந்தரிக்கு மே மாதம் 8ஆம் தேதி கொடுத்துருந்தாங்க. அப்பையில மார்ச்
மே 7ல இருந்து 11 வரைக்கும் டேட் கொடுத்துருந்தாங்க.
11க்குள்ள டேட்டு கொடுத்துருந்தாங்க. அப்பையில கொடுத்துருந்தாங்க. அப்புறம் நல்ல நேரம் இல்லைன்னாங்க. ஏதோ ஒவ்வொன்றா அப்படி தள்ளி தள்ளி தான்.
எங்களோட கல்யாணம் ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு போனாங்க. அப்போ வேணும் இவங்க கல்யாணமா?
ஆமாம், அது ஒரு வந்துட்டு போயிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு முடியாதுன்னாங்க. அதை தாண்டி என்னன்னா, அப்புறம் இன்னொரு நாள் நாங்கள் டேட்டெல்லாம் okay.
நம்ம happy new year, happy new year.
நாங்கெல்லாம் சிலருக்கு சுந்தரி எல்லாம்
God போக்குல அப்படியே நம்மளும் போய்கிட்டே இருக்க வேண்டியதான்.
போயிட்டே இருக்க வேண்டியதானே தவிர நம்ம அப்படின்னு தான் எடுத்துக்க முடியும்.
டேக் it easy இருந்தாலும்.
அப்போல்லாம் நாங்கள் வந்து சுந்தரிக்கு ஒரு ஆசை, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வர சொல்லணும்னா அதுக்கு ஒரு டேட்டை குறிச்சு கடைசி நேரத்தில் அது தள்ளி போய் அப்படின்லாம் அது நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. அப்போல்லாம் ரெண்டு
அதுவும் கொஞ்சம் ஒரு நம்ம வந்து நம்ம பண்ணியிருந்தோம்னா நம்ம கிட்டயும் கொஞ்சம் தனியா அதுக்குன்னு நிதி எல்லாம் ஒதுக்கி வச்சிருந்தோம்.
அது மாதிரி நிறைய விஷயங்கள் போயிருச்சு. அது என்ன செய்ய, அதான்
அதுவும் ஒரு ஒரு இரிட்டேட்டா நம்ம வந்து பார்வையற்றவர்களா இருக்கிறதுனால இந்த மாதிரி விஷயங்களும் நம்மளோட விஷயத்துக்கே நம்ம வந்து முடிவெடுக்க முடியாத மாதிரி நிலைமைகள்லாம் வருது.
முடியாத ஒரு
நம்மளோட விஷயத்துக்குன்னு இல்லை, இப்போ நம்ம வீட்டுல இப்போ நம்ம வந்து ஒரு மூத்த மருமகளா இருக்கோம் அப்படின்னாலுமே நம்மளை கேட்டு எந்த விஷயமே நடக்காது. எல்லா இடங்கள்லயுமே அப்படிதான் நடக்கும். அதை பத்தி நான் ஃபீல்லாம் பண்ணல, இருந்தாலும் இந்த இடத்துல நான் பதிவு செய்யறேன், அவ்வளவுதான்.
அது மாதிரி சில விஷயங்கள். அதை அந்த வளகாப்புங்கிறது அதே மாதிரி ரெண்டு பேர் வீட்லேயும் சேர்ந்து அதுக்கு பேசல, நீ பேசு நீ பேசுன அப்படின்னு
அவங்க எதையுமே நேரடியா பேசிக்க மாட்டாங்க, நம்ம தலைய போட்டு உருட்டுவாங்க.
அந்த அதுதான்.
உருட்டுனாங்க, எங்களுக்கு அதான் நடந்துச்சு.
அதனால நீங்க புதுசா இப்ப ஒரு கல்யாணம் பண்றேன்.
இப்போ ஒரு விஷயம் வந்து இப்ப கேட்கணும்னா கறி எடுக்கணுமா, என்னென்ன சாப்பாடு செய்யணும் அப்படிங்கிறத நம்ம கிட்ட கேட்டு நம்ம செய்யலாம், அது பண்ணுங்க இது பண்ணுங்கன்னு சொன்னா நம்ம சொல்றது எதுவும் நடக்காது.
அப்புறம் எதுக்கு நம்ம கிட்ட கேக்குறாங்க அப்படிங்கறதும் எனக்கு தெரியல.
ஆ
நம்ம தலையை தான் போட்டு உருட்டுவாங்க.
இல்ல, இல்ல.
பெரியவங்களுக்கு இடையில பேசிக்கிறதுல ஒரு சில பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு.
அது அது என்னைக்குமே நீங்க வந்து ஒரு விழாவ திட்டமிட போறீங்கன்னா, கட் அண்ட் ரைட்டா நீ இதத்தான் செய்ய போறேங்கிறத திட்டமிட்டுக்கணும். அதுதான் முக்கியமானது. நான் என்னோட வளகாப்பு, நான் இத இப்படி திட்டமிட போறேன். நான் என்னென்னலாம் செய்ய போறேன். ஏன்னா, நம்ம வந்து புதுசா கல்யாணம் ஆனப்போ எல்லாமே நம்மள இருக்க சுத்தி இருக்கவங்க பார்த்துக்குவாங்கன்னு சொல்ல முடியாது. நம்மளுக்குன்னு சின்ன சின்ன ஆசைகள் இருக்கும். அத வந்து நீங்க நிறைவேத்தணும்னா, அதுக்கேத்த மாரி உங்களோட வளகாப்ப திட்டமிட்டுக்கங்க. அப்ப இல்ல திட்டமிட்டுக்கிட்டு எந்த விஷயமுமே கொஞ்சம் நீங்க திட்டமிட்டுக்கிறது நல்லது.
நீங்களே திட்டமிட்டுக்கோங்க. வளகாப்புன்னு இல்ல, எல்லா விஷயங்களையுமே.
கடைசி நேரத்தில பார்த்துக்குவோம்னு இருந்துச்சுன்னா, சில நேரங்கள்ல அது சொதப்பிடுச்சுரும். அதுவும் பார்வையற்றவரா இருந்தா இன்னும் அது கொடுமையா தான் இருக்கும். ஏன்னா நம்ம விழாக்கள்ல பார்வையற்றோரோட விழாக்கள்ல பார்வையற்றோர் வந்து முன்னிலைப்படுத்தப்பட மாட்டாங்க. அவங்களே முன்னிலையில தான் இருப்பாங்க. ஆனா, அவங்களுக்கான விழாக்களா இருக்கும். ஆனா மிச்ச பேர்லாம் <laughs> நம்மள வந்து பெருசா இது பண்ண மாட்டாங்க.
ஆனா அவங்க தான் செலிப்ரேட் மோட்லயே இருப்பாங்க. செலிப்ரேஷன் மோட்ல இருப்பாங்க. நம்ம வந்து ஏதோ சும்மா அப்படி உட்காந்துட்டு அப்படி எந்திரிச்சு போயிருவோம்.
அதனால அது இதா இருக்கும். எந்திரிச்சு போற மாரி தான் இருக்கும்.
அதனாலதான் வியனோட பர்த்டேவை கூட நாங்க வந்து சென்னையில கொண்டாடினோம்.
அது அடுத்து சொல்லுவா. அத சொல்லுவா. அது சொல்லுவா.
சரி, ஆமா, அது அடுத்த விஷயத்துல வர.
சார் இப்ப இப்படி இந்த விழா அனுபவங்கள் இப்படி இருந்துச்சு. அதனால இதா இருந்துச்சு. அந்த லெவல்ல வளகாப்பு ஏதோ அப்படியே முடிஞ்சுச்சு.
வளைகாப்பு ஆனா அப்படியே முடிஞ்சிருச்சு ஏதோ.
ஏன்னா வளகாப்புங்கிறது இன்னும் கொஞ்சம் வச்சுக்கோங்க. 9வது மாசம் அப்படிலாம் போகும்போது சில நேரங்கள்ல என்ன செய்ய முடியும்?
சில நேரங்கள்ல வந்து சிரமமா இருக்கும்.
இப்ப குழந்தை குழந்தை பேபி டெலிவர் ஆகலாம்ல.
ஏன்னா எப்ப வேணாலும் பேபி வந்து டெலிவர் ஆகலாம்,
அதுக்காண்டி சில விஷயங்கள்லாம் பார்த்து வச்சுக்கோங்க.
பெயின் வரலாம். ஏன்னா எனக்கு கடைசி வரைக்கும் வரல, அது வேற விஷயம்.
சில விஷயங்கள நீங்க திட்டமிட்டு வச்சுக்கோங்க. இப்ப அடுத்து வியன் பொறக்க போனா, இப்ப அது அப்படிங்கும்போது எல்லாரும் படத்துல எல்லாம் காட்டுவாங்க. பாருங்க உங்களுக்கு குழந்தை பொறந்திருக்குன்னு பேபிய வந்து அப்பாவோட கையில எல்லாம் குடுப்பாங்க அப்படிலாம் சொல்லியிருப்பாங்க. எனக்கெல்லாம் அப்படியெல்லாம் நடக்கல. நான் பேபி பொறந்து ஒரு 1 மணி நேரம் கழிச்சா, 2 மணி நேரம் கழிச்சா தான் நான் போய் பார்த்தேன். பொறந்துருச்சு அப்படின்னாய்ங்க. அப்புறம் நானே
அது வந்து அவங்க கையில தான் ஆளுக்கு ஆளுக்கு மாத்தி வச்சு பாத்துக்கிட்டு
ஆ அவங்க மிச்ச பேர்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. போய் அப்புறம் வியனை வந்து என்னதுல
எப்படி சொல்லுவாங்க, ஐசோலேட், அதாவது இன்குபேட்டர், அதுக்கு இன்னொரு பேர் இருக்கு, அது மறந்துட்டேன்.
இன்குபேட்டர் மாரி ஒண்ணுல அதில வச்சிருந்தாங்க.
NIC, NIC, NIC.
என்ஐசில என்ஐசில வச்சிருந்தாங்க. சுந்தரிக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாங்க. அந்த ஆப்ரேஷன் பண்ண அனுபவத்த சொல்லு. செம்மையான அனுபவமா இருந்துச்சு அது.
ஆமா, ஆப்ரேஷன் பண்ணது வந்து நான் என்னவோ ஜாலியா தான் இருந்தேன். ஆனா அந்த மருத்துவமனைக்குள்ள போகும்போதுதான் ரொம்ப இரிட்டேட்டிங்கா இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் என்னன்னா, நானும் என்னோட கணவரும் வீட்டுல இருக்கும்போது என்னைக்குமே பிரிஞ்சது இல்லை. கல்யாணம் ஆன ஒரு விஷயத்துல புதுசுல இருந்து ஒரு வெட்டிங் வளகாப்புக்கு கூட போனோம். வீட்டுக்கு போயிட்டு 2 நாளா ஒரு நாளும் இருந்துட்டு வந்துட்டேன் தானே.
ம்.
1 வீக் இருந்திருப்பேன்னு நினைக்கிறேன். இருந்துட்டு வந்துட்டேன். ஸோ அது ஒரு வருத்தமா. அதுக்கு மேல இஷ்டத்துக்கு ட்ரைனிஸ் இன்டர்ன்ஸை வச்சு ஊசியை கண்டமேனிக்கு குத்துறாங்க. அதுவும் வேற சேர்ந்து ஓவர் அழுகை, என்னால தாங்க முடியல.
அது மாரி இருந்தது. அப்புறம்
எங்க கணவரும் கூப்பிட்டாங்க, இங்க வந்துடுறியா பிரைவேட்டுக்கு போயிடலாமா அப்படிலாம் கேட்டாங்க. இருந்தாலும்
அது கொஞ்சம் சரி வரலன்னு சொல்லிருச்சு வச்சுக்கோங்களேன்.
வரல.
அப்புறம் நீங்க ஆஸ்பத்திரிக்கு போறீங்கன்னா எல்லா விஷயங்களையும் எடுத்து வச்சுக்கிறோம். நாங்க பேர்கள்லேருந்து முதற்கொண்டு எல்லாமே முடிவு பண்ணி தான் வச்சிருந்தோம்.
அப்பயே நேம்ல இருந்து எல்லாத்தையும் சூஸ் பண்ணி வச்சுட்டோம்.
எல்லாத்தையும். ஏன்னா ஒரு வேளை பர்த் சர்டிஃபிகேட் அங்கேயே குடுக்குறதா இருந்துச்சுன்னா, நீங்க அப்பயே ஃபில் அப் பண்ணி பேர குடுத்துருங்க. நம்ம அடுத்து ஏன் தனியா வந்து அலைஞ்சு வாங்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்ல. ஏன்னா நாங்க எங்க நேமெல்லாம்
ஆமா, அப்பயே நேம் அந்த சர்டிபிகேட் கேட்பாங்க. ஆதார் கார்டு, அப்புறம் ரேஷன் கார்டு, அதெல்லாம் இருந்துச்சுன்னா ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க.
ஆ இதெல்லாம் இது எல்லாத்தையும் ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா, அது டாக்குமெண்ட்லாம் ப்ராப்பரா இருக்கணும்.
அப்புறம் ஹாஸ்பிட்டல்ல எல்லா ஸ்கேன் ரிப்போர்ட்ஸ்ல இருந்து எல்லாத்தையும் வந்து தனித்தனி ஒரு ஃபைல்ல போட்டு வச்சுக்கிறது நல்லது.
அத நான் எல்லாமே தனியா வந்து ஒரு ஃபைல போட்டு வச்சுக்கிறது நல்லது.
என்னைக்குமே வச்சு கூட எடுத்துட்டு போகணும்.
ஏன்னா ஆ.
ஏன்னா நமக்கு வந்து வேற வேற டாக்டர்கிட்ட நம்ம சில நேரங்கள்ல பார்த்துப்போம். அப்போ வந்து டாக்டர்ஸ் டக்குன்னு நமக்கு யார் ஆப்ரேஷன் பண்றாங்களோ அவங்க வந்து நம்மளோட ஸ்கேன் ரிப்போர்ட்ல இருந்து எல்லாத்தையும் ஸ்டடி பண்ணிட்டு தான் அவங்க ஆப்ரேஷனுக்கு வருவாங்க.
ஆ. அப்ப அதுக்கெல்லாம் வசதியா இருக்கும். அதனால நீங்க அந்த இதெல்லாம் வந்து கரெக்ட்டா எடுத்து வச்சுக்கோங்க. வெறுமனே
அப்பதான் நமக்கு எந்த ஒரு இதுவும் லாஸ்ட் டைம்ல ஆகாம
அது கரெக்ட்டா இருக்கும். அப்படியே அதனால நானும் 2 பேரு, ஆண் பிள்ளைக்கு ஒரு பேரும், பெண் பிள்ளைக்கு ஒரு பேருன்னு 2 பேர் எழுதியே குடுத்து விட்டேன்.
எமர்ஜென்சி சுச்சுவேஷன் போகாத பார்த்துக்கலாம்.
ஏன்னா அது ஒரு வேள எந்த பேர் இருந்தாலும் டக்குன்னு நமக்கு வச்சிருந்தோம். ஏன்னா 2 தடவ அலைஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்ல. இதுல வச்சு நம்ம வந்து பர்த் சர்டிஃபிகேட் வாங்கிடலாம்னு தான் பண்ணோம். அப்புறம் நான் அதுக்கு எதுக்கும் பெருசா இது பண்ணல. அப்புறம் அதான் சுந்தரி வந்து
சில மருத்துவமனைகள்ல வந்து வெளியில வரும்போதே கொடுத்து விட்டுறாங்க. இங்க வந்து நீங்க பேர் வச்சவொடனே கூட வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு தான் எங்களோட ராணியார் மருத்துவமனையில கூறியிருந்தாங்க.
ஆ. புதுக்கோட்டை தனியார் மருத்துவமனையில தான் பொறந்திருந்தாப்புல நம்ம மையன். அது மாரி தங்கம் உள்ளிட்டவற்றையெல்லாம் நீங்க என்ன செய்யுங்களேன், வீட்டிலேயே வச்சுட்டு போயிருங்க.
<laughs> ஆமா, முன்னாடியே ரிமூவ் பண்ணிட்டு எல்லாத்தையும் தாலி கயிறு வெறும் கயிறு மட்டும்தான் போட்டிருக்கணும்.
முக்கியம். ஆ எத எல்லாத்தையும் போயிருங்க. இப்ப அதுவும் ஒரு மஞ்ச கயிறு மாரி ஏதாச்சும் வச்சு
வேற கயிறு மட்டும்தான், மஞ்சள் கயிறு மாதிரி
நீங்க வந்து தங்கம் உள்ளிட்ட
லேசா ஒரு பொட்டு தங்கம் கூட இருக்கக்கூடாது, கொலுசு இருக்க, ரிங்ல இருந்து எதுவுமே இருக்கக்கூடாது.
ம், அ, ஆ. நீங்க வந்து அத மாரி அரசு மருத்துவமனைக்கு போனீங்கன்னா, அந்த பதட்டத்தில நீங்க பாட்டுக்கு போயிட்டீங்கன்னா, அதெல்லாம் ஒரு இதாயிரும். அதனால நீங்க கரெக்ட்டா வச்சுக்கங்க.
எங்கேயாவது மிஸ் ஆக கூட வாய்ப்பு இருக்குது.
மிஸ் ஆக வாய்ப்பு இருக்கு. அதனால அத பார்த்துக்கங்க. அந்த அது மாரி இருந்துச்சு. அப்ப வந்து இந்த மருத்துவமனைக்குள்ள கூட்டிட்டு போனாங்க. இங்க கூட்டிட்டு போன பிறகு என்ன பிரச்சனைன்னா, அரசு மருத்துவமனை சில இடங்கள்ல பயிற்சி மருத்துவர்கள் அதில நெறைய பேரு ஆ அ அப்பையில நீங்க அதில கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
ஆமா, இன்டர்ன்ஸை வச்சுதான் நம்மள வந்து இது ட்ரீட் பண்ணுவாங்க.
அந்த இடத்துல சுந்தரிக்கு என்ன சேர்ந்தா அது. ஆப்ரேஷன் பண்ணும்போது இந்த எண்ணெய குடுத்தாங்க. இந்த மயக்க மருந்தெல்லாம் குடுத்ததுல அவங்க அத அவங்க அர அர மயக்கத்தில இருந்தாங்க. அத
இல்ல அது வந்து இந்த ஜென்ரல் இது போட்டாதான் ஃபுல்லா இதுவாகும்.
ஆ.
அவங்க பேசுறது எல்லாமே நமக்கு அவங்க வந்து ஸ்பைனல் அனஸ்தீசியா கொடுத்தா பேசுறதெல்லாம் கேட்கும் தான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ. ஆ.
அவங்க வந்து ஸ்டிச்சை போடும்போது ஏதோ மிஸ்டேக் பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல.
ஆ. ஆ, ஆ.
அவங்க பேசுறது என் காதுல நல்லா தெளிவா கேக்குது.
அ.
இவங்களோட ஸ்கின்ல ஸ்டிச்சே போட முடியல அப்படின்னு ஒருத்தவங்க சொல்றாங்க. இல்ல ஃபர்ஸ்ட்ல இருந்து கழட்டிட்டு போடு அப்படின்னு இன்னொருத்தவங்க சொல்றாங்க.
அ. ஆ.
அது ஒரு பொருள்.
நம்ம பயிற்சி எடுக்கிறதுக்கு ஆல்ரைட், எப்படி இருக்கு, என்ன பண்றது, என்ன பண்ணுது, அந்த மாதிரி கேட்டுட்டே இருந்தாங்க பேக்ரவுண்ட்ல. என்னால பேச முடியல, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்றேன். ஒரு மாதிரினா எப்படி இருக்கு அப்படின்னு என்கிட்ட கேக்குறாங்க. அது எப்படி எனக்கு சொல்ல தெரியும்? ஆனா
அப்புறம் அதுல முக்கியமா அந்த பிளட் தான் அந்த விஷயத்த சொல்லணும்.
நிறைய பிளட். அப்புறம் ஒரு 3 யூனிட், 3 யூனிட்டோ 2 யூனிட்டோ.
யூனிட் எடுத்தாங்க. அதுல வந்து என்ன பிளட்டுங்கிறதுல வந்து பார்க்காம சொல்லும்போது அதை அந்த புள்ள கரெக்டா சொன்னுச்சு.
ஆமா, அந்த நேரத்துல நான் கொஞ்சம் கான்சியஸ்ல இருந்ததுனால சொன்னேன். அவங்க வந்து எனக்கு A1 positive, அவங்க ஏ பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லி அனுப்புனாங்க. இல்ல எனக்கு A1 positive அப்படின்னு சொன்னேன். அப்புறம் கடகடன்னு வாங்கிட்டு வந்து அப்புறம் 3 யூனிட் பிளட் ஏத்தி ஐசியூல தான் நானும் இருந்தேன்.
ஆ. ஏத்தி இது பண்ணாங்க. அந்த ஐசியூல இருந்தாங்க. நானும் வந்து சுந்தரிய வந்து பார்த்துட்டு வந்தேன். அதுக்கப்புறம் முக்கியமா அந்த வியனை பார்த்தோம். அப்ப இல்ல என்னன்னா அந்த அரசு மருத்துவ
வியனை ஏன் ஐசியூல வச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ப்ராப்பர் ரீசனையுமே எங்களுக்கு சொல்லலை, என்ஐசில வச்சிருந்ததை.
ஆ.
அதுக்கப்புறம் போய் கேட்கும் போது சொன்னாங்க, அவனுக்கு வந்து உங்களுக்கு வந்து விஷன் தெரியலல்ல, அதனால அவனுக்கும் அப்படி இருக்குமோ அப்படிங்கிற காரணத்துக்காக வச்சிருந்தோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படிங்கிறது நமக்கு தெரியல, மெடிக்கல் டேர்ம் தெரிஞ்சவங்களுக்கு தான் தெரியும். ஸோ அவ்வளோதான்.
ஆ அது அதுக்கப்புறம் என்னதுன்னா, நாங்க மருத்துவமனைக்கெல்லாம் அப்புறம் தான் அந்த மருத்துவமனையில நம்மளால போ முடியாது. ஆண்களால வேற போக முடியாத பிரச்சனை.
ஜென்ஸை வந்து எந்த ஒரு பொது மருத்துவமனையிலுமே அலோவ் பண்ண மாட்டாங்க. அது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயமா இருக்கும். அதுவும் கொஞ்சம் வருத்தமா இருந்துச்சு.
ஆ.
அதையும் மீறி என்னோட கணவர் வந்து ஒரு 2-3 வாட்டி
ஆ என்னமோ அலிபாபா 40 திருடர்கள் மாரி பல விஷயங்கள்லாம் இது பண்ணி, அப்பப்ப கண்ணுல மண்ண தூவிட்டு நாங்க போயிருந்தோம். ஆனா சுந்தரிக்கு நெறைய ஆடியன்ஸ் இருந்தாய்ங்க எல்லாருமே. இது எல்லாருமே சுந்தரிக்கு மகன் பொறந்திருக்கான் அப்படின்னு ஹாஸ்பிட்டல்ல எல்லாம் பெரிய பட்டாளமே இருந்துச்சு.
<laughs>
அப்புறம் வெளியில கொண்டாந்து என்ட்ட காமிப்பாங்க. குழந்தைய கொண்டாந்து நாங்க வெளியில வந்து ஒரு
பொறந்தப்பெல்லாம் சார் தூங்கிக்கிட்டே தான் இருப்பாரு.
அதான் 10 மணி என்னது ஒரு 2 மணி நேரம் வந்து பார்க்க. பின்ன வெளில கொண்டாந்து இவங்க அம்மாலாம் குடுக்க வரும்போது என்ன செய்வாங்கன்னா, அவங்க குழந்தைய புடிச்சுக்கிட்டு சும்மா என்னமோ தொட்டு காட்டுற மாரி அதெல்லாம் அ ஆ அந்த குழந்தைய வந்து நமக்கு தூக்கவே தெரியாதோ அப்படிங்கிற
ஆமா, தொட்டு காட்டுற மாதிரி அப்படி காமிப்பாங்க. நம்ம எப்படி அப்படி கீழே விட்டுருவோம்? இப்போ நம்ம எல்லா விஷயங்களுக்கும் தயாராகும் போது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் தயாராகுவோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும்.
அப்படி சப்போஸ் தெரியலாட்டி நீங்க என்ன செய்யணும்னா, இப்படி குடுக்கணும்.
இப்படி பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு தெளிவை
இப்படி புடிக்கணும். குழந்தைய இப்படி நம்ம வந்து சொல்லி தான் அது தெரியும்.
பார்வையற்றோருக்கு சொன்னாதான்.
அத விட்டுட்டு இவங்களுக்கு தெரியாதுன்ட்டு இருக்கிற மாரி அது அது அந்த குழந்தைய நம்ம தான் கடைசி வரையும் தூக்க போறோம். அந்த குழந்தைய நம்ம தான் வளர்க்க போறோம். அப்ப அந்த பிரச்சனை அது மாரி சில இது இருந்துச்சு. சரி.
என்னட்டையே என் கையிலேயே கொடுக்க மாட்டாங்கன்னா பாத்துக்கோங்க. அந்த மாதிரியான கஷ்டங்கள்லாம் நமக்கு இருந்துச்சு.
ஆ, ஆ.
அதனாலதான் எனக்கு இப்படி ஒரு ஐடியா இருந்துச்சு. செகண்ட் இந்த மாதிரி நம்ம கன்சீவ் ஆனோம்னா கூட ப்ரைவேட்ல பாத்துக்கிட்டோம்னா என்னோட கணவரையே கூட கூட வச்சுக்கலாம், லீவ் கேட்டு வந்து அப்படிலாம் ஒரு ஐடியா இருந்தது.
அப்புறம் என்னன்னா, அப்புறம் வியன் பொறந்த அன்னைக்கே போய் ஒரு செயின் வாங்குனேன். அப்புறம் அவனுக்காண்டி ஒரு இன்வெர்டர் வாங்குனேன்.
ஆமா, <laughs> இல்ல நான் மாசமா இருக்கும் போது 3 நாள் 4 நாள்லாம் கரண்ட் இல்லாம இருந்துச்சு.
வீட்ல ஏன்னா வேர்க்கு.
வேர்த்து வேர்வையில வேர்த்து வடிஞ்சு கிடந்தேன். மக பிறந்தோடனே இன்வெர்டர், மகனுக்கு செயின் வாங்குறது என்ன,
அப்புறம் வியனுக்கு அப்புறம் அந்த ஒரு இந்த பாலு.
ஏசி போட்டது கூட வியனுக்காக தான்.
<laughs>
இதுல வசந்தன் கோல சண்டை போட்டு அதுக்கப்புறம் ஏசி ஆர்டர் பண்ண கதையெல்லாம் இருக்கு. அதெல்லாம் சொல்லியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ, ஆமா, ஆமா. அப்புறம் வியனுக்காக ஒரு இது வாங்குனோம். பெட்டு என்ன பாலு குடுக்கறதுக்காண்டி ஒரு இது மாரி ஒண்ணு
ஃபீடிங் பில்லோ.
வாங்கி வச்சுக்கிட்டோம். அப்புறம் கவர்மெண்ட்லேயே குடுத்த அந்த உரையெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. அந்த கொசு வலை நல்லா யூஸ் ஆச்சு.
நல்லா தான் இருந்தது. கொசுவலை அதெல்லாம் யூஸ் ஆச்சு தான்.
அதெல்லாம் ரொம்ப சிறப்பா இருந்துச்சு. அதெல்லாம் சொல்லணும். ஒரு இது பெரிய இதில குடுத்தாங்க. அப்புறம் அ.
ஒரு பெரிய ஒரு பேக் மாதிரி வச்சு அதுல வந்து பெட்டு, கொசு வலை, அந்த பெட்டையும் யூஸ் பண்ணோம்.
அ. அ.
நாங்களும் ஒரு பெட் வாங்கி வச்சிருந்தோம். அது 2, 3 பெட் இருக்கிறதுனால அது கொஞ்சம் நல்லா யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு.
வாங்கி வச்சேன். அப்புறம் அவன தூக்கிட்டு போறதுக்கு ஒரு சின்னதா இன்னொரு பெட்டும் வாங்கி வச்சிருந்தோம். அவன கேரி பண்ணி அது 2 மாசத்துக்கு தான் பத்தும்.
அது 2 மாசம் தான் பத்துச்சு.
அவன் கொஞ்சம் வியன் கொஞ்சம் வளர்த்தியா ஹைட்டா இருந்தானா, அதனால அது ஒரு 2 மாசத்துக்குள்ள தான் பத்துச்சு.
ஆமா. வியன் பொறக்கும்போதே நல்லா ஹைட்டா தான் இருந்தாரு.
அதனால அது அது இது இருந்துச்சு. இது மாரி சின்ன சின்ன எக்யூப்மென்ட் எல்லாம் நாங்க அப்புறம் குழந்தைய தூக்கி வச்சுக்கிறதுக்கு கூட சுந்தரி ஒரு பேக் மாரி ஒண்ணு வாங்கியிருந்துச்சு. அது
கேரி அது இருந்துச்சுன்னா எடுத்து காட்டலாம்.
கேரி ஆ.
மேல இருக்குது. நான் வேணா இன்னொரு நாளைக்கு வீடியோல எடுத்து காமிக்கிறேன்.
இது மாரி சின்ன சின்ன விஷயங்கள். என்னன்னா, நம்மளால என்ன நம்ம சுயமா நம்ம எல்லாமே என்னென்னலாம் பண்ணிக்கலாம்.
கேரி கேரி பேக். ஏன்னா எந்நேரமும் கையில தூக்கி வச்சுட்டு இருக்கிறது அவங்களுக்கும் கம்ஃபர்டபுளா இருக்காது.
ஆ.
அந்த பேக்ல போட்டு அது வந்து 6 மந்த்துக்கு மேல தான் அந்த அந்த மாதிரி பேக்ல போடணும்.
ஆ.
நாங்க வாங்கின பேக்ல சில பேக்ல வந்து ஹெட் சப்போர்ட்டுக்கும் தனியா குடுத்துருப்பாங்க.
ஹெட் நிக்காதம்போது அது அது கொஞ்சம் அதில வந்து இல்ல. அது ஹெட்டு இல்லாம இருக்கிறதுக்கு அந்த இது படுக்க வச்ச வசமா தூக்கிட்டு போற ஒரு பேக் இருக்கும். பேக் மாரியே இருக்கும் அது. அது நல்லா வசதியா இருந்துச்சு. இது மாரி நெறைய விஷயங்கள். முக்கியமா இந்த அடுத்து அந்த பேர் வைக்கிற சம்பிரதாயத்துக்கு முன்னாடி சுந்தரிய வீட்டுக்கெல்லாம் கூட்டிட்டு போனாய்ங்க. அப்புறம் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு, நான் எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன்னு சொல்லியிருந்தேன் சுந்தரிய. ஆனா அவங்க மாமியார் வீட்டுக்கு கூட்டிட்டு போனாங்க. என்னன்னா, அங்கே கொண்டு போய் வெளியில தீட்டு அப்படி இப்படின்ட்டு என்ன செஞ்சுர்றாங்க.
தீட்டுன்ட்டு இந்த வரண்டா மாதிரி இருக்கும்.
அந்த
அதாவது வெளியில ஒரு வரண்டா, அதுக்கு உள்ளேயும் ஒரு ஹால் மாதிரி நீளமா இருக்கும்.
ஆ.
அந்த ஹால்ல தான் ஒரு கட்டில போட்டு உட்கார வச்சிருந்தாங்க.
அந்த சைடு
நம்ம பேபிக்கு ஃபீட் பண்ணுவோம். அந்த இது.
அதெல்லாம் இருக்குல்ல. வீட்ல எல்லாரும் வந்து போவாங்க. அப்புறம் குழந்தைக்கு பால் குடுக்க வேண்டியிருக்கும். காத்து இல்ல இப்படியெல்லாம் இருக்கவுடனே, அது அந்த தீட்டுன்னு சொல்லிட்டு எங்கிட்டாச்சும் போய் எங்கிட்டாச்சும் உட்கார வைக்கிறது. அதே
ஃபர்ஸ்ட்டு ஃபேனே இல்லாத சைடு போட்டாங்க. அப்புறம் நான் கொஞ்சம் மூஞ்சிய காட்டுன மாரி பண்ணோனே, அப்புறம் இந்த சைடு போட்டு இது வச்சிருந்தாங்க.
கட்டிலெல்லாம் போட்டுரும். ஆ ஆ. அதுதான் ஒரு அத
அடுத்து இருந்தாங்க. நானும் என்ன எனக்கு ஒண்ணும் புரியல. ஸோ நான் அத பத்தி இத வாதிடவும் விரும்பல.
ஆ. இது மாரி சில விஷயங்கள்.
எனக்கும் குளுர தானே செய்யும். அது குளிர்காலமா மேல குளுர தான் ஆரம்பிக்குது.
ஆ.
ஏன்னா நான் அப்பதான் ஒரு பேபி வந்து பர்த் குடுத்துருக்கேன் அப்படிங்கிறப்ப அப்போ நம்ம கொஞ்சம் வீக்கா தான் இருப்போம்.
ஆ. அது மாரி நெறைய விஷயங்கள் வந்து நீங்க வந்து பார்வை உள்ளவங்களா இருந்தா அது ஒரு மாரியும், பார்வையற்றவங்களா இருந்தா உங்க நடத்துறதே உங்களுக்கு ஒரு வித்தியாசமா இருக்கும். அதே மாரி வியனோட பேர் வைக்கிற நிகழ்வு கூட எல்லாருமே வீட்டுக்கு எல்லாருமே வரல.
<laughs>
நானும் எங்க வீட்டுக்காரம்மா மட்டும் தான் என்ன செஞ்சோம், அப்படியே அங்கேருந்து பேர் வச்சுக்கிட்டோம்.
ஆமா.
அதுக்கப்புறம் லேட்டா தான் வந்தாங்க.
எல்லாரும் அப்புறம் லேட்டா தான் வந்தாங்க.
லேட்டா நேரம் ஆ ஆ அது மாரி அ அதே மாரி குழந்தைக்கு நீங்க பேர் வைக்கும்போது என்னன்னா, புது ட்ரெஸ் எல்லாம் நெறைய பேர் இடத்துல மாட்டுவாங்க.
இதே வேற ஒரு நிகழ்வா இருந்தா இந்நேரம் மார்னிங்கே கிளம்பி போயிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நமக்கு எதுக்கு? நம்ம குழந்தைக்கு நம்ம தான் கடைசி வரைக்கும் இருக்கணும்.
அந்த இடத்துல குழந்தைய பார்த்துக்கணும். வியனுக்கெல்லாம் அவ்வளோ மூச்சு திணற மாரிலாம் கூட ஆயிட்டான் அவன்.
ட்ரெஸ்ஸுன்னு மட்டும் இல்ல, ஜுவல்ஸு. அந்த புதுசுல வந்து நமக்கு மெலிசா உள்ளதுதான் எல்லாமே சாஃப்டா தான் போட்டா நல்லா இருக்கும்.
ஜுவல்ஸு இதெல்லாம். சாஃப்ட்டா உள்ளத போடணும். அப்பல்லாம் அ.
கொலுசு, மோதிரம் எல்லாத்தையும் மாட்டுறேன்ட்டு நம்ம கையிலேயே ஃபீட் பண்றதுக்கு கூட குழந்தைய குடுக்கல.
ஆ. அவ்வளோ தூரத்துக்கு போகும்போது நீங்க அந்த இடத்துல நீங்க பார்த்துக்கணும். மொத குழந்தை உங்க உங்க ஃபேமிலிலயே நீங்க தான் ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு கல்யாணம் பண்றீங்க அப்படின்னா, அது மாரி சில விஷயங்கள்.
அது என்னவோ ஓவரா கேர் எடுத்துக்கிற மாரி வேற.
அது கொஞ்சம்.